Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ இப்போ lal salaam படத்தோடைய ரிலீஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பிப்ரவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நாள் கிட்ட நெருங்க நெருங்க நமக்கு வந்து அந்த ஹைப் ஏறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதில் சமீபத்தில் வந்து அந்த ஆல்பத்தோடைய அந்த ரீச் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் அந்த ஜலாலி சாங் வந்து ரஜினி சாரோட ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு பாடலாக மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த நிலையில இந்த படத்தோடைய ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஒன்று வந்து கசிஞ்சிருக்கு ஆன்லைன் சோஷியல் மீடியாவில். ரஜினி சார் இந்த படத்தில் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு கேமியோ ரோல் தான் பண்ணுறாரு. அதுக்கப்புறமேட்டா கொஞ்சம் இந்த படத்துக்கு தேவை அப்படின்றதுனால கொஞ்சம் எக்ஸ்டர்னல் கேமியோ ரோல் மாதிரி பண்ணியிருந்தாரு. ரஜினி சார் எவ்வளோ நிமிஷம் வரப்போறாரு இந்த படத்தில், அதுதான் இப்போ தலைவரோட ஃபேன்ஸுக்கு எல்லாருக்கும் ஒரே கேள்வி. படம் எப்படி இருக்குன்றதெல்லாம் தாண்டி தலைவர் எவ்வளோ நிமிஷம் வருவார், அதுதான் நாங்கள் வந்து விரும்புகிறோம், அவரை பார்க்கறதுக்கு தான் நாங்கள் வரோம். ஸோ அவர் எவ்வளோ நிமிஷம் படத்தில் வந்து தலையை காட்டுவார் அப்படின்ற போது இப்போதைக்கு ஒரு ரஃப் காப்பி மாரி ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணியெல்லாம் முடிஞ்சிருச்சு. ரஃப் காப்பியில் பார்த்தீங்கன்னாக்கா ஏறத்தாழ ஒரு 45 நிமிஷம் வந்து ரஜினி சார் வராராம். ஸோ இப்போ என்ன ஃபைனலைஸ் பண்ண போகிறாங்கன்றது தெரியல. So final copy master copy பண்ணும்போது அதே 45 நிமிஷத்துக்கு ரஜினி சாரோட சீன்ஸ் எதுவும் கட் பண்ணாமல் அப்படியே ரிலீஸ் பண்ண போகிறாங்களா, இல்லை படத்தோடைய ரன் டைமுக்கு ஏற்பார் போல் ரஜினி சாரோட சீன்ஸ் எதாவது கட் பண்ணுவாங்களா அப்படின்றது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது லோகேஷ் கனகராஜோட படம். அந்த படம் வந்து அடுத்த ஒரு லெவலுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நாட்கள் கிட்ட நெருங்கிருச்சு. மார்ச் மாதம் இறுதியில் இல்லை ஏப்ரல் ஸ்டார்டிங்கில் இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் கனகராஜ் அவர்களே சொல்லியிருப்பாங்க. ஸோ ஜனவரி வந்துருச்சு, இன்னும் ஒரு ரெண்டு மாதம் தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அதோட ஹைப் ஒரு பக்கம் சைட் பை சைடில் அது ஒரு பக்கம் பேரலாக ஹைப் கிரியேட் ஆகினே போகுது. ஏற்கனவே நம்ம நேற்று பேசினோம், ஐமேக்ஸில் இந்த படம் எடுக்க போகிறாங்க, அந்த கேமரா வச்சு 3Dல ரிலீஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு sun pictures வந்து யோசிச்சுன்னு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ப்ரொடக்ஷனாக மாறப்போகுது இந்த படம். பட்ஜெட் வைஸாகவும் பெருசாக இருக்க போகுது. இந்த நிலையில படத்தோடைய தேவைக்கு ஏற்ப போல ஒரு சில விஷயங்கள் மாற்ற போறாங்க. ஸோ ரஜினி சாரோட ரொம்ப நாள் படங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே வெளிநாட்டில் போய் ஷூட்டிங் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு கடைசியாக கபாலி மட்டும்தான் வெளிநாட்டில் போயிட்டு ஷூட்டிங் பண்ணாங்க. அதுக்கு மட்டும் வந்த எந்த படங்களுமே எனக்கு தெரிஞ்சு வெளிநாட்டுக்கு போகல. ஸோ இந்த படத்துக்கு அவருடைய கொள்கையிலேருந்து கொஞ்சம் விலகி வந்து ரஜினி சார் வந்து இந்த படத்துக்காக ஒரு சில காட்சிகள் எடுக்கிறதுக்கு சம்மதம் தெரிவித்து வெளிநாட்டுக்கு போக போறாரு. அதுலயும் குறிப்பாக அந்த டிஏஜிங் டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நியூஸஸ்லாம் வந்து எனக்கு.